ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் அன்பின் தோழி ஆர்ஜே நளினி. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்மு எஃப்எம்மின் மகளிர் மற்றும் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இன்றைய தினம் பெண்களுக்காக நான் கொண்டிருக்கிற டிப்ஸ் என்ன அப்படின்னா, அழகான முகம் வேண்டுமா? குங்குமப்பூவில் இருக்கும் ரகசியத்தை கேளுங்க. குங்குமப்பூவை பொடியாக்கி அதில் ஒரு சிட்டிகை அளவு எடுத்துக்கொள்ளுங்க. அதில் சில சொட்டுகள் பால் விட்டு கலந்து குழைத்து கொள்ள வேண்டும். இந்த கலவையை முகத்தில் பூசி வர முகத்தில் படர்ந்துள்ள கருமை நிறம் குறைவதை கண்கூடாக நீங்க காண்பீங்க. குங்குமப்பூவை ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணீர் விட்டு சிறிது நேரம் ஊற விடவும். குங்குமப்பூவின் நிறம் முழுக்க நீரில் ஊறியதும் சிறிது வெண்ணெய் கலந்து நன்றாக குழைக்கவும். இந்த கலவையை தொடர்ந்து சில நாட்களுக்கு பூசி வர உதடுகள் செவ்வாழை நிறம் பெறும். உதடுகளின் வறட்சி இருந்த இடம் தெரியாமல் ஓடிவிடும். முகத்தில் கரும்புள்ளிகள் இருந்தால் மறைந்துவிடும். உடைந்து போன நகங்கள் போன்றவற்றை குங்குமப்பூ வெண்ணெய் கலவையானது சீர்படுத்தி இழந்த அழகை மீட்டு தருகிறது. ஒருவரது முகத்திற்கு வசீகரத்தை தருவது கவர்ச்சி மிகுந்த கண்கள் தான். அப்படிப்பட்ட கவர்ச்சியான கண்களுக்கு பளிச்சழகை தருவது அடர்த்தியான இமைகள். உங்களுக்கு பட்டாம்பூச்சி போல படபடக்கும் அழகான இமைகள் அமைய இந்த குங்குமப்பூ கலவையை அடிக்கடி பூசி வாங்க. இது போன்ற அழகான அழகு குறிப்புகளை தெரிந்து கொள்ள நம்ம அம்மு எஃப்எம்ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்க அன்பின் தோழி ஆர்ஜே நளினி. நன்றி, வணக்கம்.